அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் Pongal. தேங்காய் Pongal ரொம்ப ஈஸிங்க. எப்பவும் போல் நம்ம வந்து Pongal வைக்கிறதுக்கு போல் ஒரு முறை இந்த மாதிரி தேங்காய் Pongal பண்ணி பாருங்கள். நான் வந்து ரெண்டு கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அதில் கால் கப்பு பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு அதோட வேக வைக்க வேண்டாம், நம்ம அதை எடுத்து தனியாக ஊற வச்சுக்கலாம். இதை வந்து உப்பு போட்டு ஒன்றுக்கு மூணு பங்கு தண்ணி விட்டு குக்கரில் கு கொலைய வேக வச்சு எடுத்திருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு நெய் நெய் ஊற்றி, கடாயில் நெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, சீரகம் தாளிச்சுக்கோங்க. அதோட வத்த மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பாசிப்பருப்பு ஊற வச்சோம் இல்லைங்களா, அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேங்காய் தேங்காய் வந்து கண்டிப்பாக அரை கப் தேங்காய் வேணும். நீங்கள் இதுக்கு வந்து அரை கப் தேங்காய் போடுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். அரை கப் தேங்காய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு கூட கொடுத்து விடலாம். மத்தியான சாதத்துக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வறுத்து எடுத்துட்டு இதோட வத்த மிளகாவும் சேர்த்து இதில் கொட்டி நல்லா கிளறலாங்க. நல்லா தேங்காய் வந்து நல்லா மணம் வர வரைக்கும், அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்து எடுங்க. வறுத்து எடுத்துட்டால் நமக்கு சூப்பரான, வறுத்தெடுத்து இதில் கொட்டி கலந்து எடுத்திங்கன்னா சூப்பரான தேங்காய் Pongal ரெடி ஆகிடும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய் கொட்ஸு, இது புதினா துவையல். இதுதாங்க இன்றைக்கி மத்தியானமும் காலையும் சமையல் தான் இதுதான். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.